ஆ சரி.
வாங்க மாமா, வாங்க. எம்எல்ஏ வந்திருக்காப்புல, வாங்க.
அக்கா, நீங்க விளையாடுங்க அக்கா. வீடியோ தான் போயிட்டு இருக்கு. நீங்க வெயிட் பண்ணுங்க. சரி அக்கா, நீங்க இங்க வாங்க.
ஏய், நீ முன்னாடி போட, எங்க நின்னேன்னா நீ கொஞ்சம் உள்ள போயேன். ஏய், நீ உள்ள போய்க்கோ. ஏய், நீ உள்ள போய்க்கோ. ஏய், நீ அங்கிட்டு போ. நிக்காதடே. அவன் தான் அதான் லைக் அதான் நீங்க.
ஆ சாரு, அந்த ஃபங்க்ஷனில் இது பண்ணிட்டு இருக்காங்களே. ஆமாம், பேசுங்க, வளைகாப்பு போட்டுட்டு இருக்காங்க. ஆ.
வாங்கிட்டீங்களா? பிரியா மூலக்கரைப்பட்டி. ஸ்னேகா பருத்திப்பாடு. ஏக்கா, கூட வந்தவங்க கொஞ்சம் எழும்பி நில்லுங்க. அப்புறம் தட்டு வாங்கின பிறகு உட்காந்துருக்கலாம். கூட வந்தவங்க கொஞ்சம் எழும்பி நில்லுங்கக்கா. ஏமா, கூட வந்தவங்க கொஞ்சம் எழும்பி நில்லுங்க ப்ளீஸ்.
இப்போ அப்படி நின்று போடுங்க, அழகா இருக்கும். அக்கா, அக்கா, மேலே மேலே யாருங்க? இங்க வந்துருங்க.
இன்னும் வரல.
அன்பு மாமா, ஏழை எளிய மக்களுக்காக பல உதவிகளை செய்து வரும் பிரபலமான மாமா ஆறுமுக பாண்டியன் அவர்கள் ஒரு
எல்லோருக்கும் காலை வணக்கம். இந்த பெருமதிப்பிற்குரிய மற்றவங்கெல்லாம் இன்னைக்கு எலெக்ஷன் ஆகி எங்கேயாவது போய் இருப்பாங்க. செல்வ செழிப்பு மிக்க சென்னையில பிரபல பில்டர், ஏன்னா நான் அந்த தொழில தான் இருக்கேன். அவருக்கு நிகர் அவர் தான் அத்தனை பெரிய பில்டர். ஊர் மக்களுக்காக அந்த தொகுதியிலே வந்து இருந்து எல்லாருக்கும் என்னென்ன வேண்டுமோ அதை செய்யக்கூடிய ஒரு ஒப்பற்ற எம்எல்ஏ. அவர் கூட ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கிறதே ரொம்ப பெருமையாக கருதுகிறேன். நான் யாருன்னா ரோட்டரி இன்டர்நேஷனல் ரோட்டரி கிளப்னு ஒன்று இருக்கு. அது உலகளாவிய 233 நாட்டில் இருக்கு. அதோட கவர்னர். எங்களுக்கு ஒரே ஒரு தொழில் சேவை செய்வது தான் மக்களுக்கு. அதனால மெடிக்கல் சேவையெல்லாம் நிறைய பண்ணுவோம். அதுவும் இன்னைக்கு அதனால தான் நான் வந்திருக்கேன். உங்களுக்கு இந்த பேறுகால நேரத்தில் எந்த உதவி எந்த நேரத்தில் வேணும்னாலும் நீங்கள் வந்து அணுகலாம். இந்த அவருக்கு ஃபோன் நம்பர் இருக்கு. என் பையன் தான் திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜோட incharge doctor Balasubramaniam. Super speciality hospital இருக்கு. நீங்கள் வீணாக வந்து மற்ற ஹாஸ்பிட்டலுக்கு போகணுங்கிற அவசியமே இல்லை. இந்த திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய எத்துணை பெரிய ஆஸ்பத்திரியை விட சிறப்பான சேவை வந்து நம்ம தமிழக அரசு நம்ம திருநெல்வேலியில் இருக்கு. 50 வருடங்களுக்கு மேலான மெடிக்கல் காலேஜ் இருக்கு, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கு. அதுபோல் ரீசெண்டாக நம்ம சீஃப் மினிஸ்டர்லாம் நிறைய வந்து அதுக்கு செஞ்சிருக்காங்க. அதனால இங்கே இருக்க ஒவ்வொருத்தருக்கும் என் நம்பர் வாங்கிக்கிடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக நான் அதுக்கு ஒரு டீம் போடுவேன். எவ்வளோ பேரும் எந்த நேரத்தில் இது சம்மந்தமாக எந்த உதவி வேணாலும். அதுபோல் என் குடும்பத்திலே 6 டிஜிஓ இருக்காங்க, என் பொண்ணு டிஜிஓ தான். அதனால் உங்கள் இதுக்கு தான் நான் இன்னைக்கு வந்தேன். உண்மையில் மகப்பேறுங்கிறது பெரிய விஷயம். இதை வந்து நான் எத்தனையோ நாடுகளில் எங்கேயோ இப்போ கூட எனக்கு அமெரிக்கா தான் ஹெட் குவார்ட்டர்ஸ். 4 நாளைக்கு முன்னால் தான் சிக்காகோலேருந்து வந்திருக்கேன். இருந்தாலும் இது மாதிரி ஒரு விழாவை நான் என் லைஃப்பில் பார்த்ததே இல்லை. இதை அமைத்து கொடுத்த எம்எல்ஏ அவர்களுக்கும் வட்டார வளர்ச்சி அதிகாரி மற்றும் இவர் எல்லோருக்கும் மிக மிக நன்றி. மற்றும் ஒரு முறை நீங்கள் எல்லோரும் சுக பிரசவம் ஆகி எல்லாரும் குழந்தைகளோடு நலமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி. வட்டார வளர்ச்சி அதிகாரி ஸ்பெஷல் நன்றி.
நன்றி என்று அப்படியே எங்களுடைய சார் ஆறுமுகப்பாண்டி சார் அவர்களை ரொம்ப மனதார நேசிக்கிறோம், நன்றி சொல்கிறோம். ஏன்னா அவங்களுடைய சொன்னாங்க, எந்த உதவினாலும், எந்த மருத்துவ உதவியில எந்த உதவினாலும் என்னை அணுகலாம் அப்படிங்கிற ஒரு தாராள மனசை கடவுள் கொடுத்திருக்கிறாரு. அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். இன்னும் என்னுடைய அங்கன்வாடி பணியாளர்களை ஒரு நிமிஷம் அவங்கள மறக்காம இருக்கவே முடியாது. ஏன்னா நாங்க எது சொன்னாலும் அதை சரி எல்லாருக்கும் ஒரு ஊன்றுகோலா இருந்து உறுதுணையாக இருந்து இந்த மாவட்ட திட்ட அலுவலர் இந்த இடத்தில் இல்லாத.